Hello everyone, this is Anitha Sakthi. இது திருத்தி எழுதப்பட்ட விதியோட எபிசோட் நம்பர் 10. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஃபைனலாக இந்த ஸ்டோரியில் ஒருத்தர் இறந்தே போயிட்டாரு. யூபிங்கோட பெரியப்பா இறந்து போயிட்டு இருக்கிறதுனால அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருப்பாங்க. என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்களோட சாவுக்கு என்னால் நீதி வாங்கி தர முடியல. ஆனாலும் நான் முயற்சி செய்வேன். கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அப்பா தானாக தான் இறந்து போனார். தேவையில்லாத கதையெல்லாம் இங்கே பேசிகிட்டு இருக்காத. அவர் ஒன்றும் தானாக இறந்து போல, அவரை கொலை பண்ணிட்டாங்க அந்த பஸ்டர். அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன். இவ வேற. நீயும் அவங்களுக்கு துணைன்னு எனக்கு தெரியும். நான் உங்களை சும்மா விட மாட்டேன். என்ன சொன்ன? உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ என்னை அடிப்ப? எதுக்கு நடிச்ச? ஆ, எதுக்கு அடிச்ச? என்ன நான் துணை போனேன்னு சொல்றியா? அறிவு இருக்கா உனக்கு? அவங்க கொலை பண்ணாங்கன்னு நீ கண்ணால பாத்தியா? ஏய் முதல்ல நில்லுங்க, நாமெல்லாம் ஒரே குடும்பம், இப்படி அடிச்சுக்கிட்டு சாகாதீங்க. ஏய் ஏன் இந்த மாதிரியால் நடந்துக்கிற? இது அஞ்சலி செலுத்துற இடமா என்ன இது? ஆ, என் குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் கொல்லலான்னு முடிவு செஞ்சுட்டுல. முன்னாடி எங்க அப்பா, இப்ப எங்க அண்ணனா. அமைதியாரு. என்னடா பாத்துட்டு இருக்கீங்க? முதல்ல இவனை ரூமுக்கு தூக்கிட்டு போங்க. நீங்க இது இடத்துக்கு உங்களுக்கு என்னன்னு சொல்றது? ச்சே, உங்ககிட்ட பேசவே எனக்கு விருப்பம் இல்லை. முதல்ல இங்க இருந்து எல்லாரும் கிளம்புங்க. நீ போய் ரெஸ்ட் எடுக்கணும். இல்லை, எங்க அப்பா முன்னாடி தான் நான் உட்கார போறேன். முதல்ல உனக்கு தெம்பு வேணும், நான் பாத்துக்கிறேன். இல்லை, அவருக்கு நியாயம் கிடைக்காம நான் தூங்க மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். நான் சொல்றேன்ல, உனக்கு நியாயத்தை நான் வாங்கி தரேன். நீ போ. யாருங்க இவளை கூட்டிட்டு ரூமுக்கு போ. வாங்க. நீங்கள் எல்லாரும் என்ன பார்த்துட்ருக்கீங்க? இங்கேருந்து நீங்கள் கிளம்பலாம். சரிங்க. எல்லாரும் போயிட்டாங்க. இனி என்னோட ஆட்டத்தை எல்லாரும் பார்ப்பாங்க. ஆமாம், நீ எதுக்கு என் பெரியப்பாவை பார்க்க போன? ஹலோ சொல்கிறதுக்கு. ஆ, ஹலோ சொல்கிறதுக்கா? நீ அதுக்காகவா போன? அது உண்மை சொல்லு, நீ தான் அவரை கொலை பண்ணியா? ஆ சிச்சி, கடை திரும்ப வாங்க போனேன். ஆ, லூசாயா நீ? கேட்டோன்னே திரும்ப கொடுத்துருவாங்களா? இருந்தாலும் கேட்டு பார்க்கலான்னு போனேன். பட் அவர் செத்து போயிட்டார். அதானே? திடீர்னு எப்படி அந்த ஆளுக்கு அப்படி வந்துச்சு? அவருக்கு ஆல்ரெடி ஹார்ட் டிசீஸ் இருந்திருக்குது. அவர் நிறைய டென்ஷன் ஆகும்போது சடனாக இது வந்திருக்கும். நீ வேற ஏதாவது என்கிட்ட இருந்து மறைக்கிறியா என்ன? அது அப்போது ஒருத்தன் ஓடுனா கண்டிப்பாக இது கொலையாக தான் இருக்கணும். எப்படி இவகிட்ட சொல்கிறது? இல்லை இல்லை, நான் எதுவும் மறைக்கல, இதான் உண்மை. ஆ, என் குடும்பத்தை நாசம் பண்ணிட்டு நீங்கள் மட்டும் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சிங்களா? ஒரு டிக்கெட் அவுட் ஆயிடுச்சு, இன்னொருத்தன் பாக்கி இருக்கான். சீக்கிரம்டா, யாராச்சும் வரத்துக்குள்ள ரெண்டு புக்குலையும் ஒரே மாதிரி கணக்கை எழுது சீக்கிரம். என்னங்க நீங்க ஊழல் பண்ணிட்டு இதெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்ச தர்ம அடி பின்னிடுவாங்க. யாரோ வராங்கடா, சீக்கிரம். உங்களை பார்க்கறதுக்காக மினிஸ்டரும் வந்திருக்காரு. இப்போ பார்க்க முடியாதுன்னு போய் சொல்லப்போ. அவர் உங்களுக்கு அக்கௌண்ட் புக்கில் ஏதோ ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னார். அக்கௌண்ட் புக்கா?
நீ போயிட்டு அவனை வர சொல்லு. ம் ஆ சீக்கிரம்டா, வரதுக்கு முன்னாடி இதெல்லாம் எடுத்து வை. வணக்கம். ஆ வாப்பா வா, வந்து உக்காரு. என்ன திடீர்னு என்னை பார்க்க வந்திருக்க? என்ன ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்ன? என்னது? உங்களுக்கு டேக்ஸ் பிரச்சனை வந்திருக்குன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சு போச்சா? ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா? கண்டிப்பாக வச்சுருக்கேன். இந்த லின் ஃபேமிலி கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் அக்கௌண்ட் புக்ஸை ரெண்டாக வச்சுருக்காங்க. என்னது, எனக்கு தெரியாமல் கருப்பு புள்ளிங்களா? அதை நம்ம பிடிச்சுன்னா இந்த டேக்ஸை நாம் அதில் சரி கட்டிடலாம். என்ன சொல்கிறீங்க? Don't worry, இதை நான் பார்த்துக்கிறேன். யார் வீட்டில் சர்ச் பண்ணுங்க நாலாபுறமும். சரிங்க பாஸ். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்காக இந்த வீட்டை சர்ச் பண்ணுறீங்க? இது மேலெடுத்த உத்தரவு மேடம். எதுக்கு உத்தரவு? எங்களோட பாரம்பரியம் என்னன்னு தெரியாம மோதுறீங்க, அப்புறம் பின்விளைவு. என்ன பின்விளைவு? ஒன்றும் இல்லை, ஒழுங்காக கோஆப்ரேட் பண்ணுங்க. பாஸ், இந்த லெட்டர் அந்த ரூம்லேருந்து கிடச்சிது. பாஸ், எனக்கு இந்த புக்கு கிடச்சிருக்கு. நாம தேடி வந்தது நம்மளுக்கு கிடச்சிருச்சு. வாங்க இங்கேருந்து போகலாம். ஆ வந்தானுங்க, எடுத்தானுங்க, போயிட்டே இருக்கிறானுங்க. இங்கே என்ன நடக்குது? கசின், நீங்கள் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். பாஸ், நீங்கள் சொன்ன மாதிரியே எடுத்துட்டேன். இந்தாங்க நீங்கள் கேட்டது. இதுக்கப்புறம் உங்கள் வேலை முடிஞ்சதை நீங்கள் கிளம்பலாம். இனி நான் பார்த்துக்கிறேன். என்ன இந்த பொண்ணு வந்ததுலேருந்து அவங்க அப்பாவோட பேரை கட்டி பிடிச்சிட்டே இருக்கா? ஏம்மா அதை கொஞ்சம் தூக்கி போடுறியா? நாங்கள் என்னவோ உன்னை கொடுமைப்படுத்துறத நினச்சிக்க போகிறாங்க. ஒருத்தன் இங்கே பேரலின், உனக்கு எவ்வளோ காசு தேவைப்படுது சொல்லு அங்கிள் கிட்ட. எங்கள் வீட்டில் தான் எல்லா சர்வன்ட்டையும் எடுத்துட்டேன். எனக்கு கவர்மெண்ட்டில் அடைக்கிறதுக்கு நிறைய காசு தேவைப்படுது. இந்த வீட்டோட பத்திரமும் சொத்து மதிப்பும் இதை எடுத்துக்கிட்டு உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. நான் 1000 தரேன். 1000? இதெல்லாம் எந்த மூளைக்கு? எனக்கு இன்னும் காசு தேவைப்படுது, கொஞ்சம் அதிகமாக தர முடியுமா? அதுக்கு இந்த கேன பையன் தருவான். கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே. நான் ரொம்ப தூரம் போயிட்டேன். இல்லைம்மா, நான் வந்து அது என்ன சொல்ல வரேன்னா, அந்த பிள்ளையே வருத்தத்தில் இருக்கு, நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். இந்தாம்மா, நீ கேட்டதை விட அதிகமான காசு. சியர்ஸ், நீ எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்க. அப்பாடி, பிரச்சனை ஒரு வழியாக முடிஞ்சுது. நான் உன்னை இன்னும் நிறைய ப்ரொமோட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி. உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. எனக்கு இருக்கு, உனக்கு இருக்கா? என்ன? ஏய் என்னங்கடா? உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம், உங்களை வேலையில வந்து தூக்குறோம். நீங்கள் ஊழல் பண்ணியிருக்கிறது தெரிய வந்துருச்சு. நான் ஊழல் பண்ணது எவிடன்ஸ் எங்ககிட்ட இருக்கு. நான் எந்த ஊழலும் பண்ணல. நீங்கள் வேணா மினிஸ்டர் ஓ கேட்டு பாருங்க. ஓ சொல்லுங்க, கவர்மெண்ட்டுக்கு தெரியாம டாக்ஸ் கட்டாம ஒளிஞ்சிருந்தவங்கள நம்ம வெளில கொண்டு வந்திருக்கோம், அந்த மணி திருப்பி எடுத்திருக்கோம்னு சொல்லுங்க. ஓ என்ன என்ன அமைதியாவே இருக்கிறீங்க? ஓ நீங்களும் எனக்கு துரோகம்? ஆமா, நான் தான் சொன்னேன். சின்னது துரோகி. Thank you, நீங்க வந்ததுக்கு. இவர் தாராளமாக கூட்டிட்டு போலாம். இவர் நம்ம நாட்டுக்கு தேவையில்ல. துரோகி, எனக்கு துரோகம் பண்ற அளவுக்கு நான் உனக்கு என்ன செஞ்சேன்? என்ன செஞ்சியா? பல வருஷத்துக்கு முன்னாடி உன் சுயநலத்துக்காக ஒரு குடும்பத்தையே குற்றவாளியாக்குனியே, அந்த குடும்பத்தோட வாரிசு அவங்க என் பெத்தவங்க.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கும் நான் கனவா கண்டு இவ்வளோ பெரிய ஆளாக வந்து நிற்கிறான். பெரிய பெரிய குற்றத்தை பண்ணிட்டு இப்படி சின்ன விஷயத்துல கோட்டை விட்டுட்டனே சோலமத்தா. சரி வாங்க போகலாம். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ, உன்னை நான் நிம்மதியாகவே வாழ விட மாட்டேன். என்ன கெதிக்கு என்ன ஆளாக்குனியோ அதே கெதிக்கு உன்னை ஒரு நாள் நான் நிப்பாட்டுவேன். அது ரேர் தான். இனி நீ வெளியே இருக்க போகிறதில்ல. என்ன ஆனாலும் சரி, உன்னால் என்னை எதுவும் செய்ய முடியாது. என்னடா சவால் விடுறியா? உனக்கான தண்டனையும் ஒரு நாள் கிடைக்கும். ஒரு வழியா இந்த இடத்துல உக்காந்தாச்சு. அடுத்தது ஏன் ஆட்டம் தான். சீக்கிரம் சீக்கிரம் வீட்டை ரெண்டா பிரிக்கணும். சீக்கிரம் இந்த பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் அந்த பக்கம் கொண்டு போய் வைங்கடா சீக்கிரம். ஏ இங்க என்ன நடக்குது? வாங்க சித்தப்பா. இந்த குடும்பத்துக்கு உங்க அண்ணன் போனதுக்கு அப்புறம் நான் தான் பொறுப்பேற்றுட்டு இருக்கேன். நான் தான் இப்போ இந்த ஃபேமிலியோட ஆணி வேர். எப்படி என்ன உளறான் இவன்? என்னப்பா பேசிட்டு இருக்க? ஐயே சித்தப்பா, கடன் தொல்லை அதிகமாகி போச்சு, வீட்டை ரெண்டாக்குறோம், நீங்கள் எங்கேயாவது போய் தங்கிக்கோங்க, ஆளை விடுங்க. எல்லா ரூமையும் ஷிஃப்ட் பண்ணியாச்சு. லிக்குங்கன்னு ரூம் மட்டும் பாக்கி. என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறதுன்னா சீக்கிரம் அங்கேயும் மூவ் பண்ணு. அவ ரூமை மட்டும் நான் சும்மா வா. எனக்கு பயமா இருக்கே பாஸு. ரூம் மேலே கை வச்சுங்க, கையை வெட்டிடுவேன். ஐயோ ராட்சசி வந்துட்டா. எவனுக்கு தைரியம் இருக்கு என்னோட ரூம் பக்கம் போக? என் முன்னாடி நில்லுங்க. ஐயோ நான் இல்லை மேடம். ஐயோ ஏதாவது பண்ணிடுவாளோ? உனக்கு தைரியம் இருக்கா? நான் என்ன பண்ண, கடன் அதிகமாகிடுச்சு. ஸோ ஏய் நில். தம்பி ஆணி வேறுன்னு சொன்னா ஆடி போய் நிற்கிற. இவன் வேற. சே ஐயையோ நிலைமை என்ன எப்படி போயிட்டு இருக்கு? இனிமே நம்ம பொழப்பு என்ன ஆகுறது? என்ன ரூம் கதவு திறந்துருக்கு? யார் வந்து? ஏ லிக்கிங், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? நான் இங்கே தான் தங்க போகிறேன். நான் வீட்டுக்கு போயிருந்தேன், வீடு ஷிஃப்ட் பண்ணுறான்னு கேள்விப்பட்டேன். நீ வேணா என் கூட வந்துரு, நான் உனக்கு ஒரு நல்ல இடம் பார்த்து வைக்கிறேன். நான் எங்கேயும் வரல, எனக்கு இதுவே போதும். நான் இங்கேயே தங்கிப்பேன். என்ன சொல்கிற? இந்த இடம் ரொம்ப நல்லா இல்லை. நான் வேணா ஜியான் கிட்ட சொல்லட்டா? இல்லை இவன் கூட அரேஞ்ச் பண்ணி தருவான். நிச்சயமாக அரேஞ்ச் பண்ணி தருவேன். உனக்கு என்ன மாதிரி நந்தவனம் வேணும்னு சொல்லு, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நான் செஞ்சு தருவேன். எனக்கு எந்த நந்தவனமும் தேவையில்ல. இங்கே இருக்கிற இந்த டேபிள்ஸ் இதுங்களே எனக்கு போதும். ஐயோ என்ன இல்லை கழண்டு விழுது போச்சே. இது மட்டும் போதுமா? ஆ ஐயோ மானத்தை வாங்குதே. இங்கேயே இருக்க போற? யோசிச்சு சொல்லு. எதா இருந்தா என்ன, என்னோட சொந்த உழைப்பில் தான் நான் இருப்பேன். யாரோட உதவியும் எனக்கு தேவையில்லை. ரொம்ப கஷ்டம்டா, நீ வேற ஆளை பார்த்துக்க. நான் உங்கள் குடும்பத்தில் தான் பிறந்தேன், வளர்ந்தேன். ஆனால் என்னவோ தெரியல, என்னை மட்டும் நீங்கள் உங்கள் பொண்ணாவே ஏற்றுக்கல. பொண்ணாவே ஏற்றுக்காம நானும் உங்களை அப்பான்னு கூப்பிடாம நீங்களும் போய் சேர்ந்துட்டீங்க. ஆயிரமே இருந்தாலும் நீங்கள் என்னோட அப்பா. நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்தே ஆகணும். என்னோட வாழ்க்கையில் இனிமேல் விடிவு காலம் பிறக்கும்னு நான் நம்புகிறேன்.
நான் இருந்த ரூமா இது? யார் இவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணது? யாரா இருக்கும்? ரூமை பார்த்து அசந்து போயிட்டா. இதை ரெடி பண்ணது நான் தான் தெரிஞ்சா ஹேமன் லவ் வந்துடும். உனக்கு பிடிச்சிருக்கா? நீயா? Wow wow wow, super. யார்ப்பா இந்த ரசனைக்காரரு? மொட்டுக்கள் பூக்கவே இல்லையே, பூத்துருமோ? நீ இதில் திருப்தி அடையலைன்னா நான் உனக்கு வேற மாதிரி கூட அரேஞ்ச் பண்ணி தரேன். உனக்கு பிடிக்கலனா கூட ஓப்பனாக சொல்லிடலாம். அது ஐயோ, என்ன அக்கா ஒத்துப்பா போலியே. தனமாக பார்த்தா உன்னை இப்படி பார்க்கறதுக்கு எனக்கு விசித்திரமா இருக்கு. லுக்கிங், நீ இதை ஒத்துக்கிறியா? நீ டவுட்டாக இருக்கேன்னு நினைக்கிறேன். அவ ஒன்றும் டவுட்டா இல்லை, நீ மூடிக்கிட்டு வெளியில போடி போ. டேய் இருடா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன், போ, போய் தொலை. காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க மாப்பிள்ள, என்னை காப்பாத்துங்க. தின்னுட்டு காசு கொடுக்காம ஓடுறான். மரியாதையை வெளியில வா. என் மாப்பிள்ளை யாருன்னு தெரியுமா? இந்த ஊரிலேயே பெரிய கை, அவர்கிட்ட நிறைய காசு இருக்கு, அவர் கொடுப்பாரு எனக்காக. நீ தின்னதுக்கெல்லாம் என் பாஸ் எப்படி பணம் கட்ட முடியும்? நீ கட்டுடா தடியா, கட்டு. உன்னை உன் வீட்டில் இருந்து துரத்திட்டா? என்ன சொல்ற? ஆமாம்மா சார், அவர் அவங்க வீட்டில் இருந்து துரத்தி விட்டாங்க. பர்ஸ் கொடு. இந்தாங்க, இந்தா, உனக்கு தேவையானதை எடுத்துக்கோ. இன்னொரு வாட்டி ஓசில தின்னலான்னு வந்த கொய்க்களை முறிச்சிருவேன். போடா டேய் போடா. வந்துட்டான். ரொம்ப நன்றி மாப்பிள்ள, உங்களுக்கு தங்கமான மனசு. ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் மணி ப்ராப்ளம், ஸோ எனக்கு போக்குவரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம்னா என்ன உங்களுக்கு கேட்கறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணா வீட்டுக்கு போயிட்டு மெதுவாக யோசிச்சுட்டு வாங்களேன். என்ன நீ வாய மூடுறா. ஏன் மாப்பிள்ளை கிட்ட நான் பேசுகிறேன், வேலைக்காரன் நீ என்னடா பேசுகிற? வாய மூடு. ஆ மாப்பிள்ளை, அவன் சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க. அவர் சொல்கிறது கரெக்ட் தானே? நீங்கள் என் கூட வாங்க மாமா. ஆ மாஸ்டர் என்ன சொல்கிறீங்க? இந்த ஆளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுமா? ஆ காத்தே வரல பாரு. நீ என்னம்மா பார்க்குற? சீக்கிரம். ஆ ஓய் ஓய். ஆ very nice. இங்கே என்ன நடந்துட்டுருக்கு? முதல்ல ரெண்டு பேரும் இப்படி பண்ணுறதை நிறுத்துங்க, போய் வேலையை பாருங்க. இது உங்ககிட்ட முக்கியமான விஷயமா நான் பேசணும். இதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து படி. ரூலா? என்ன ரூல்? இங்கே இருக்கிற எந்த வேலைக்காரங்களையும் வேலை வாங்கக்கூடாது. நிறையா விதைகளை தின்னு குப்பையை சேர்க்கக்கூடாது. என்னது இதுமா?
இதெல்லாம் அப்பனுக்கு சூட் ஆகாதுன்னு உனக்கு தெரியாதா என்ன? இங்க பாரு, இது ஒன்றும் உன் வீடு இல்லை. இன்னொருத்தவங்க வீட்டில் இந்த மாதிரி அதிகாரம் பண்றதை நிறுத்து. உனக்கு வெக்கமாவே இல்லையா? பொண்ணை கட்டி கொடுத்த வீட்டுக்கு இப்படியா பிஹேவ் பண்றது? முதல்ல நான் சொல்ற மாதிரி இருந்தா இங்க இரு. நீ என்ன சொல்றது? நான் வந்தது என் மாப்பிள்ளையோட பர்மிஷன் இல்லை. அவரு சொல்லட்டும், நீ சொல்லாத. அவர் சொல்றது ஒண்ணுதான், நான் சொல்றது ஒண்ணுதான். ஒழுங்கா மரியாதை சீக்கிரம் இங்கிருந்து கிளம்புற வழியை பாரு. என்ன எங்க பிரச்சனை? ஒன்றும் இல்லை மாமா, சும்மா பேசிட்டு இருந்தோம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லன்னு வந்தேன். வா போலாம். ரூல்ஸ் போடுறாளா ரூல்ஸு. ஷிட், முதல்ல சோறு தின்னுட்டு வந்து வச்சுக்கிறேன். என்ன 10 நாளாக சூரிய பார்க்காத மாதிரி இப்படி பொழந்து கட்டுறான். ஐயையோ, இது ரொம்ப உப்பா இருக்கு. ஆ, கொஞ்சமாக திங்கணும். இப்படி தீனி மாடு மாதிரி தின்னா கொஞ்சம் மெதுவாங்க. சாரி. நீ என்ன பார்த்துட்டு இருக்க? முதல்ல நீ சாப்பிடு. என்ன பழக்கம் இது மாப்பிள்ள? நீங்க போய் பொண்ணுக்கு சோறு எடுத்து வைக்கிறதா? தப்பு தப்பு தப்பு. இது நம்ம கலாச்சாரத்துல இல்ல. எனக்கு சோறே வேணாம். வாய மூடுறீங்களா? ஆ, எனக்கு வேண்டாம், நீங்களே கொட்டிக்கோங்க எல்லாத்தையும். இப்போ என்ன சொல்லிட்டேன்? எனக்கும் வேண்டாம்ப்பா. என்ன சம்மந்தி இதெல்லாம் உங்க பிள்ளைக்கு நீங்க சொல்லி கொடுக்கறது இல்லையா? ஒரு ஆம்பளை போய் பொண்ணுக்கு சோறு வைக்கலாமா? வாயை மூடிட்டு சாப்பிட்றீங்களா? அப்பதான் உடம்புல ஒட்டும். எனக்கு போதும், நான் கிளம்புறேன். ஆனால் போக மனசு இல்லை. இது ரொம்ப நல்லா இருக்கு, இதை மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன். நன்றி. என்ன பண்ணிட்டு இருக்கிற? ரூல்ஸா? முதல்ல அதை என்கிட்ட குடு குடுன்னு சொல்கிறல்ல. கொடுக்க முடியாது. நீ வீட்டில் அதிகாரம் பண்ணக்கூடாது. அந்த என்ன இதெல்லாம்? எங்கள் அப்பனுக்காக தான் எழுதினேன். அவர் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாருல, சாரி. எல்லாமே என்னால் தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு என்ன டென்ஷன் வந்தாலும் எப்பயுமே நான் உன் பக்கத்துலேயே இருப்பேன். ம் என்னடா இது, என் மகனுக்கு முகம் ஃபுல்லாக சிரிப்பாக இருக்கு. என்ன மகனே, உள்ளே ஏதாவது கசமுசாவா? ரொம்ப பூரிப்பாக இருக்கிற மாதிரி தெரியுதே. சோ, உங்களுக்கு வேற வேலையே இல்லையாப்பா? என்னையே நோட்டை விட்டுட்டு இருப்பீங்களா? இல்லைடா மகனே, இப்போ உனக்கு இதில் ட்ரைனிங் கொடுக்குறேன். அந்த ட்ரைனிங்லாம் தெரியும், நான் பார்த்துக்கிறேன். என்னை விட நீ பெஸ்ட்டா? வா, ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாடா. என்ன நடக்குதுங்க? அப்பா மகனும் சண்டை போட்டுக்கிறீங்களா? ம், இழிச்சவன் பார்த்துட்டான். என்ன நடக்குது இங்க? தயவு செஞ்சு வீட்டில் இப்படி மலை மாதிரி குப்பையை கொட்டுறதை நிறுத்துறீங்களா? வேலையாட்களை வைக்க முடியல. சாரி, நான் கொஞ்சம் என் மருமகன்கிட்ட தனியாக பேசணும். பேசுங்க, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. என்னய்யா அது?
தனியாக பேசணும். தனியா தனியா. நீங்கள் போங்கப்பா, நான் வந்துடுறேன். ஆமாம்மா, நீங்கள் போங்க. சொல்லுங்க. அது வந்து மாப்பிள்ள, என் பொண்ணாக இருந்தாலும் நியாயம் நியாயம்தான். இப்படி ஆண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை சரிக்கு சமமாக பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது சொல்லிவிட்டேன். முதல்ல ஆண்களாக இருந்தாலும் பெரியவங்களை மதிக்கிறது எப்படின்னு இந்த பொண்ணுங்களுக்கு கற்று தரணும். என் பொண்ணு அதை கற்றுக்கவே இல்லை. இருந்தாலும் நீங்கள் தான் அவளை அடக்கணும். நீங்கள் தான் அவளை. என்ன நடக்குதுங்க? என் புருஷன்கிட்ட கோல் மூட்டி விட்டுட்டு இருக்கியா? உனக்கு வேற வேலையே இல்லையாப்பா? அவருக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும். உன் வேலையை பாரு போ. என்ன மாப்பிள்ள பார்த்துட்டே இருக்கிறீங்க? செவிலியே நாலு வைங்க. ம், அது சரிதான் மாமா. இப்போ பாரு வாங்க போகிறோம். சின்ன மாமா, எப்பவுமே பொண்ணுங்க தான் சரி. ஷோ, இப்படி பச்சையாக அசிங்கப்படுத்துறானே. வாமா நாம போலாம். சே, இப்படித்தான் பல இடத்துல நான் அசிங்கப்படுறது. மாஸ்டர், உங்களுக்கு மினிஸ்டர் ஊ லெட்டர் கொடுத்து விட்டுருக்காரு. ஏ, ஒரு நிமிஷம், அந்த குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போயிடுறியா? அது வந்து என்ன, உங்களுக்கு என்ன உதவி செய்யக்கூடாதுன்னு லேடி உத்தரவு போட்டிருக்காங்க. மீறினா எனக்கு தண்டனை கிடைக்கும். அவளை உங்களை நேரில் சந்திக்கணும். மருமகனே, நிறைய ஆர்டர் பண்ணி வச்சுருக்கீங்க போல. இல்லை, உங்களுக்காக தான் மாமா. நீங்கள் ரொம்ப நல்லவர். நீங்கள் இப்போ யுபிங் வீட்டில் தான் தங்கியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆமாம் மாப்பிள்ள, அது என்னன்னு சொல்ல, அவ கொஞ்சம் கூட எனக்கு மரியாதையை கொடுக்க மாட்டேன்றா. என்ன பொண்ணு அவ. அவ அப்படித்தானே. அப்புறம் யுபிங் விஷயமா ஒன்று பேசணும். யுபிங்க்கு நம்ம ஏன் டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கக்கூடாது? வாட், என்னையா சொல்கிற? கோச்சிக்காதீங்க மாமா. உங்களை கவர்மெண்ட்ல இன்னொரு ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். எனக்கு தெரியுமா மாப்பிள்ள நீங்கள் மேலே மேலே போவீங்கன்னு. மேலே மேலே போகிறதோட என்னையும் யுபிங்கை பற்றியும் யோசிச்சு பாருங்கள். இப்போ அவள் இருக்கிற லைஃப் உங்களுக்கும் செட் ஆகலை, எனக்கும் செட் ஆகலை. என்னத்தை சொல்ல, நான் ட்ரை பண்ணுறேன். இது எப்படியோ செஞ்சு கொடுத்தவளை அசத்திர வேண்டிதான். கிச்சனில் என்ன பண்ணுறீங்க? உனக்கு பிடிச்ச டிஷ்ஷு செய்கிறேன், நீ சின்ன வயசில் விரும்பி சாப்பிடுவியே. ம், நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேராக நீங்கள் பார்த்ததில்ல, என்ன விஷயம்? அதாவது நான் ஒன்று சொல்லுவேன், உனக்கும் ஊக்கும் சின்ன வயசில் என்கேஜ்மெண்ட் நடந்ததில்ல, ஞாபகம் இருக்கா? அந்த என்கேஜ்மெண்ட்டை நம்ம ஏன் இப்போ உண்மையாக்கக்கூடாது? உங்களுக்கு மூளை ஏதோ குழம்பி போச்சா? நான் இன்னொருத்தரோட மனைவி. இரு இரு, அவசரப்படாத. உனக்கு தான் இந்த லைஃப் செட் ஆகலை எனக்கு நல்லா தெரியுமா, அதனால நான் உனக்கு வேற வாழ்க்கை பொண்ணு. என்ன இவ தூக்கி அடிச்சிட்டா? இதுக்கு மேலே பேசின சாக அடிச்சிருவேன். அப்பன் கூட பார்க்க மாட்டேன். கல்யாணம் ஆன பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுறானா, அறிவு கட்டவன். ஐயோ, மிஷன் ஃபெயில். இங்கே அடிச்சதை என் மண்டையில் அடிச்சிருந்தா என் கதி என்ன ஆயிருக்கும்? அதோட இந்த எபிசோட் முடியுது.